அனைவருக்கும் வணக்கம். அவசரப்பட்டு ஜாதி, மதம், அரசியல் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிடாம வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிட்டு போங்க. திருப்பரங்குன்றம் மலையில் மறுபடியும் ஒரு சிக்கல். திருப்பரங்குன்றத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு கார்த்திகை திருநாளில் நன்னாளில் விதிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அவர்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை அமல்படுத்தியதற்கு காரணம் என்ன? போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் இரண்டு காவல்துறை கா இரண்டு காவலர்கள் காயமடைந்திருக்கின்றனர். அது குறித்தும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை தமிழக அரசு மதிக்கவில்லை என்ற கருத்தை குறித்தும் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதலாவதாக இது என்ன வழக்கு என்று பார்க்கும்போது, கடந்த நூறு ஆண்டு காலமாக கார்த்திகை தீப நன்னாளில் கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலின் தீபத்தூணில் ஏற்றப்பட்டு வருவது வழக்கமாக இருக்கிறது. இதனிடையே இந்த வருடம் புதிதாக உச்சி பிள்ளையார் கோவிலில் உள்ள தீபத்தூணில் ஏற்றுவதற்கு பதிலாக மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும். இதுதான் முருக பக்தர்களின் ஆசை. அப்போதுதான் பக்தர்களின் இருளெல்லாம் அகன்றி அவர்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என்று திருப்பரங்குன்றம் மலையில் உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஆன்மீகவாதியான Madurai ஏழுமலையைச் சேர்ந்த ராம ரவிக்குமார் என்பவர் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வருடம் கண்டிப்பாக முறையில் மலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று கூறினார். இதனை பரிசீலனை செய்த கே சுவாமிநாதன் அடங்கிய அமர்வு இந்த வழக்கிற்கு கடந்த ஒன்றாம் தேதி தீர்ப்பு வழங்கியது. அந்த ஒன்றாம் தேதி நடந்த தீர்ப்பு என்னடான்னா, நீங்கள் மலை உச்சிக்கு சென்று தீபம் ஏற்றலாம் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பை எடுத்து திருப்பரங்குன்றம் மக்கள் அன்று வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய காட்சிகள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிகின்றது. உடனடியாக இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு, அதாவது அந்த அறநிலைத்துறை, அதாவது திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகமே இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தது உயர் நீதிமன்றத்தில். என்ன குழப்புறனா? அப்படிதான் எனக்கே தோணுச்சு. என்னடா இப்போ தர்கா சார்பில் இருந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தா அது வேற விஷயம், வேற ஏதாவது பொதுநல வழக்கு போட்டு மேல்முறையீடு பண்ணா அது வேற விஷயம். ஆனால் அறநிலைத்துறையே, அந்த கோவில் நிர்வாகமே மேல்முறையீடு செய்து இந்த தீர்ப்பை மாற்றுங்கள் என்று போய் கேட்பது பக்தர்களுக்கும் மக்களுக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக அமைந்தது. இந்த மேல்முறையீடு வழக்கை உடனடியாக அவசர வழக்காக கையில் எடுக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் கூறிய காரணத்தினால் தீபத்தூணில் தான் விளக்கு ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் நீதிபதி கூறிவிட்டார். ஆர்டர் வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன? கார்த்திகை டிசம்பர் மூணாம் தேதி வருது கார்த்திகை திருநாள், விளக்கை ஏற்றணும். தமிழ்நாட்டில் உள்ள அனைவரது இல்லத்திலும் கார்த்திகை தீபம் நன்றாக எரிந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு மதிய வேளையில் நேற்றைய தினம் டிசம்பர் மூன்றாம் தேதி ஒரு வழக்கை மீண்டும் அருணா என்பவர் போய் சுவாமிநாதன் அவர்களை சந்திக்கிறார். நீங்க என்ன ஆர்டர் கொடுத்தீங்க? இது நீதிமன்ற அவமதிப்பிற்கு கட்டாயமாக உள்ளாக்கப்படும். நீங்க கொடுத்த ஆர்டர் வேற, ஆனா அங்க நடக்கிறது வேற. உச்சி பிள்ளையார் கோவில் தீபத்தூணில் தான் அலங்காரமும் சரி, தீபம் ஏற்றுவதற்கான நடவடிக்கைகள்ல கோவில் நிர்வாகம் ஈடுபடுது. மலையின் உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு கோவில் நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சுவாமிநாதனை அணுகினார்கள் ரவிக்குமார் தரப்பு ரவிக்குமார் தரப்பு. ஆனால் இது எதையும் கருத்தில் கொள்ளாமல் கோவில் நிர்வாகம் உச்சி பிள்ளையார் கோவிலிலேயே மாலை ஆறு மணி அளவில் தீபத்தை ஏற்றியது. இதனையடுத்து அங்கு பக்தர்களும் சரி, பாஜகவினரும் சரி, சாமியார்களும் சரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் வெடிக்க தொடங்கியது. அதற்கு முன்பான அதற்கு முன்பாக வெளியான தீர்ப்பு ஒரு மாலை ஐந்து மணி அளவில், அப்படி கோவில் நிர்வாகம் தீபத்தை ஏற்றவில்லை என்ற பட்சத்தில் நீங்களே சென்று, ரவிக்குமார் அவர்கள் சென்று, வழக்கு தொடுந்தவர் சென்று மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபத்தை ஏற்றலாம் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து விட்டது. அறுபத்தி ஏழு துணை இராணுவத்தினர் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு உபகரணங்களுடன் திருப்பரங்குன்றத்திற்கு சென்றார்கள். அவர்களை உற்சாக வரவேற்பு அளித்தனர் போராட்டக்காரர்கள். இந்த நிலையில் பாதுகாப்பு படை வீரர்களுடன் ரவிக்குமார் அவர்கள் உச்சிக்கு சென்று தீபம் ஏற்றுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அங்கு ஒரு ட்விஸ்ட் வந்துச்சு. அதற்கு முன்பாகவே போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருந்தனர். அதன் நிலையில் காவல்துறையினரும் போராட்டக்காரர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த தள்ளுமுள்ளில் காவல்துறையினர் பலர் காயமடைந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட காட்சிகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடிந்தது. அதே சமயத்தில் அங்கு துணை இராணுவ படையினர் பாதுகாப்பு ஆயுதங்களுடன் துப்பாக்கிகளுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் தெரிந்தவுடன் மாவட்ட ஆட்சியர் பிரமிக்குமார் அவர்கள் உடனடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்தார். திருப்பரங்குன்றம் மலைக்கு, திருப்பரங்குன்றம் பகுதிக்கு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ஆட்சியராக நான் பிறப்பிக்கின்றேன். அங்கு அசாதாரணமான சூழல் நிலவுகிறது, அங்கு பதற்றமான சூழல் நிலவுகிறது, கலவரம் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறி நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ஆட்சியர் பிறப்பித்தார். இதனையடுத்து வீரர்களும் வந்து சேர்ந்தாச்சு. ரவிக்குமார் அவர்களும் ரெடி ஆயிட்டாரு உச்சிக்கு செல்றதுக்கு. மறுபடியும் இவர் தீபம் ஏற்றி விடுவாரா என்று அனைவரும் காத்து கொண்டிருந்த நிலையில் ஒரு ட்விஸ்ட். காவல்துறை இதற்கு அனுமதி மறுத்துவிட்டது. அறுபத்தி ஏழு துணை ராணுவ படையினர் வாரீங்க, இங்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறக்கப்பி பிறப்பிக்கப்பட்டிருக்கு, இங்கு கலவரம் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது, இந்த வழக்கை அரசு தரப்பு மேல்முறையீடு செய்திருக்கிறது, இதையெல்லாம் காரணம் காட்டி உங்களை நாங்கள் மலை உச்சிக்கு அனுப்ப முடியாது என்று காவல்துறை கிடுக்குப்பிடியாக அந்த இடத்தில் நின்றது. இதனால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் பல்வேறு வாக்குவாதங்கள் அங்கு நடந்தது. இதனையடுத்து தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் அவர்களும் அங்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இதனையடுத்து போராட்டக்காரர்கள் மீண்டும் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். என்னதான் வாக்குவாதம் பண்ணாலும் இங்க ஒன்றும் நடக்க போறது இல்லை அப்படின்னு தெரிந்து கொண்ட ரவிக்குமார் அவர்கள் அந்த இடத்தில் அவர் போராட்டம் செய்து கொண்டிருந்த இடத்தில் சூடத்தை ஏந்தி, முருகா உனக்கு கண்டிப்பா நாங்க இந்த தடவை உச்சியில் தீபத்தை ஏற்றுவோம் என்று கூறி சென்று விட்டார். நேற்றைய தினம் இது மட்டும்தான் நடந்துச்சு. நேற்றைய தினம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை. அடுத்த நாளான இன்று டிசம்பர் நாலாம் தேதி, இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா thiruparankundram, thiruparankundram, thiruparankundram. இதில் ஒரு முக்கியமாக நான் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், இதில் முக்கியமாக நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பு. திருமாவளவன் காலையில் ஒரு ட்வீட் போட்டிருந்தார், அவர் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதில் தனி நீதிபதி சுவாமிநாதனின் கருத்து கலவரத்தை தூண்டும் விதமாக உள்ளது, இது அரசியலமைப்பிற்கு எதிரானது, அவர் எப்படி ஒரு தீர்ப்பை அளிக்கலாம் என்று கேட்டார். உச்ச நீதிமன்றம் இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவரை நீதிபதி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இதற்கு காரணமாக பலர் கூறுவது, உயர் நீதிமன்றத்தின் கிளையான Madurai கிளைக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காகத்தான் அந்த துணை இராணுவத்தினர் அங்கே இருக்க வேண்டும், அவர்களை ஒரு தனிப்பட்ட வழக்கிற்காக பாதுகாப்பிற்கு செல்லுங்கள் என அனுப்பி வைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வி. அதே போல மத ரீதியான இந்த ஒரு தீர்ப்பிற்கு அனைவரும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கூறுகிறார். இந்த நிலையில் அந்த thiruparankundram பகுதி முழுவதுமே தற்போது பரபரப்பாகி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இந்த வழக்கு, இந்த வழக்கு விசாரணை மட்டுமே. நான் கூறுவது என்னுடைய கருத்து இதில் எப்படி இருக்கிறது என்றால், மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதனால் என்ன கலவரம் வெடிக்க போகுது, என்ன போராட்டம் வெடிக்க போகுது, எந்த மத கலவரம் வரப்போகுதுன்னு தெரியல. ஒன்றை நன்றாக பார்த்தோமானால் ஒரு முஸ்லிம் சகோதரன் கூட தர்காவிற்கு அருகில் உள்ள thiruparankundram, அதாவது அந்த thiruparankundram மலை உச்சியில் இருக்கக்கூடிய தர்காவிற்கு அருகில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு ஒரு முஸ்லிம் சகோதரன் கூட எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதற்கு ஆதரவு தான் தெரிவிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை கோவில் நிர்வாகம் இந்த வழக்கை மேல்முறையீடு செய்தது? இந்த வழக்கை இவ்வளவு தூரத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தாச்சு. நீதிமன்றம் உத்தரவின் பேரில் காவல்துறை இதற்கு பாதுகாப்பு கொடுத்து சட்ட ஒழுங்கை காப்பாற்றி இந்த விஷயத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுதானே ஒரு அரசின் வேலை. ஆனால் நீதிமன்றத்தை அவமதித்து மேல்முறையீடு செய்து நீதிமன்ற உத்தரவை நடக்க விடாமல் செய்த இந்த தமிழக அரசிற்கு என்ன நோக்கமா இருக்கும்? இவ்வாறு தடை செய்த காரணத்தினால்தான் அங்கு போராட்டம் வெடித்தது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, காவல்துறையினருக்கு காயம் ஏற்பட்டது. இவங்க மட்டும் இதை தடுக்காம நீதிமன்ற உத்தரவுப்படியே நடந்துச்சு அப்படின்னா, ஏன்னா நீதிமன்ற உத்தரவுக்கு எந்த ஒரு முஸ்லீம் சகோதரனும் போய் மேல்முறையீடு பண்ணல, எந்த ஒரு பொதுநல ஆர்வலரும் போய் மேல்முறையீடு பண்ணல.
மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படக்கூடாது என்று. அவ்வாறு இருக்கையில் அறநிலைத்துறை சார்பில் எதற்காக மேல்முறையீடு செய்யப்பட்டது என்ற ஒரு கேள்வி அனைவரிடத்திலும் எழுகிறது. அதே சமயத்தில் பாஜகவினர் இதனை திசை திருப்ப முயல்வதும் தவறுதான், மதத்தை வைத்து அரசியல் செய்வதும் தவறுதான். பாஜக இருந்து ஒரு கொடியை தூக்கிட்டு வந்துகிட்டு இந்துக்களை வஞ்சிக்கிறது, இதற்கு என்ன தீர்வு, முதலமைச்சர் ஒழிக என்ற கோஷம்லாம் தேவையே கிடையாது. மக்கள் எல்லாருமே இனம் மதம் என எல்லாம் பிரிந்தது போதும் என்று ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள், இந்த அரசியல்வாதிகள் தான் மக்களிடையே இந்த பிரிவினை ஏற்படுத்தணும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். Madurai யில் தமிழ் கடவுள் முருகன் முதல் படை வீடான thiruparankundramத்தில் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது குறித்து சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பையும் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கையும் குறித்தும் கமெண்ட் செய்யுங்கள். இதற்கு ஆதரவாக, மேல்முறையீட்டிற்கு ஆதரவாகவும் தனி நீதிபதியின் கருத்திற்கு எதிராகவும் கருத்து கூறிய திருமாவளவன் அவர்களை பற்றியும் உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து சொந்தங்களுக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நான் முடித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலே நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.